சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் உதயனூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வருகின்ற 8-9-2024 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. கடந்த 28-8-2024 அன்று அம்மனுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 23-ஆம் தேதி 8-9-2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் உதயனூரைச் சேர்ந்த தெய்வ திரு பிச்சை முனியம்மாள் அவர்களின் மகன் அரியகுமார் மற்றும் ஊர் பொதுமக்களின் ஆதரவோடு நடைபெற இருப்பதால் பக்த கோடிகள் கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டும் என்று விழா குழு சார்பாக கேட்டுக்கொண்டனர். மேலும் செல்வ விநாயகர் மற்றும் முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு நன்கொடை வழங்கியவர்களுக்கு அன்று மாலை 4 மணி அளவில் கிராம பொதுமக்கள் முன்னிலையில் மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெறும். அதே நேரத்தில் 10,000த்திற்கு மேல் கொடுப்பவர்களுக்கு கல்வெட்டில் அவர்கள் பெயர்கள் பொறிக்கப்படும். மேலும் உதயனூரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தை புதுப்பித்தும் அவ்வாலயத்திற்கும் மேற்கண்ட 8-9-2024 ஞாயிற்றுக்கிழமை அதே நாளில் கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. பேரன்பு மிக்க தாங்கள் திருப்பணிக்கு நன்கொடை வழங்கிடவும் கும்பாபிஷேக விழாவில் குடும்பத்துடன் கலந்து கொண்டு இறைவன் அருள் பெறுமாறும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் என்று கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் கேட்டுக்கொண்டனர். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.